தேர்தல் அரசியலில் இருந்து ranil wickremesinghe அவர்கள் விலகுவதாக தற்பொழுது அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கடந்த 21ஆம் தேதி இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. அதன் தொடர்ச்சியாக anura kumara dissanayake அவர்கள் வெற்றி பெற்று நேற்றைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்றிருந்தார். தொடர்ந்து அவரது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் ranil wickremesinghe உள்ளிட்ட பலரும் நம்பியிருந்தார்கள். அதற்கு காரணம் கோட்டபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது நாட்டை பொறுப்படுத்தி நடத்தியவர் ranil wickremesinghe. ஆகையால் ஒரு பிம்பம் ஒன்று இருக்கிறது, நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டவர் என்கின்ற பிம்பம். ரணிலை தவிர யாராலும் நாட்டை கொண்டு செல்ல முடியாது என்கின்ற ஒரு பிம்பத்தை ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் கட்டி அமைத்தார்கள். அதன் ஊடாக ரணிலை விட்டால் மீண்டும் அனைத்திற்கும் வரிசையில் தான் நிற்க வேண்டும் என்கின்ற வகையில் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்களும் அவரது ஆதரவாளர்களும் கதைகளை இலங்கை முழுவதுமே பரப்பிவிட்டார்கள். அதனைத் தொடர்ந்துதான் அவர்கள் ஒரு நம்பிக்கையில் இருந்தார்கள். நிச்சயமாக மக்கள் வரிசை யுகத்தை மறக்க மாட்டார்கள், தொடர்ந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களிப்பார்கள், ranil wickremesinghe அவர்கள் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக வருவார் என்று ரணில் உட்பட பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் ranil wickremesinghe அவர்கள் நாட்டை பொறுப்படுத்தி வரிசை யுகத்தை இல்லாமல் ஆக்கினார் என்பதை மக்களும் மறுக்கவில்லை, யாரும் மறுக்கவில்லை. அதனை தாண்டி அவருடன் இருக்கின்ற அரசியல்வாதிகள் செய்கின்ற ஊழலுக்கு கண்டும் காணாமல் அவர்களுக்கு உடந்தையாக தனது பதவிக்காக அவர் இருந்தார் என்பதையும் யாரும் மறக்கவில்லை. ஆகையால் அவர் செய்த ஒரு நல்லதை விட அவரின் பதவி காலத்தில் அல்லது அதற்கு முதல் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் செய்த சில விடயங்களை மக்கள் இன்னுமே மறக்கவில்லை. அதன் எதிரொலியாகத்தான் புதிய ஊழலற்ற ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்கள். அவ்வாறு அமைகின்ற அந்த ஆட்சியில் ஜனாதிபதி முதல் கீழே அடிமட்டத்தில் இருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர் வரை அனைவருமே நேர்மையாக இருக்க வேண்டும், சமூக சிந்தனையுடைய படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சிங்கள மக்கள் விரும்பினார்கள். அதன் ஊடாகவே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலைத்தான் மூன்றாவது இடத்தை பெற்றார் ranil wickremesinghe நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில். இரண்டாவது இடத்தை சஜித் பிரேமதாச அவர்கள் பெற்றிருந்தார். ஆகவே இரண்டாவது இடத்திற்கு கூட ரணில் விக்ரமசிங்கவால் வர முடியவில்லை. இதற்கு பிறகு அரசியலில் இருந்து ranil wickremesinghe அவர்கள் ஒதுங்குவதுதான் அவருக்கு கௌரவம் என்று பலரும் கூறியிருந்தார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் தற்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கூறியிருக்கின்றார், ranil wickremesinghe அவர்கள் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதும் இல்லை, அதனைத் தொடர்ந்து தேசிய பட்டியலின் ஊடாகவும் உள்ளே வரப் போவதும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக ranil wickremesinghe அவர்கள் தேர்தல் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிட்டார் என்பது தெரிய வருகின்றது. அதை தாண்டி கட்சியின் தேசிய விடயங்களில் அவர் ஆலோசகராக இருப்பார் என்றும், தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் வர வேண்டும் என்றும், அனைவரும் ஒன்றாக இணைந்து எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கலாம் என்றும் அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுதவிர ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயற்படலாம் என்று கூறப்படுகின்றது.
ஐக்கிய தேசிய கட்சியில் நேற்று பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக தகவல் வெளியிட்ட போது இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவு தொடர்பாகவும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே அந்த சந்திப்பையும் ranil wickremesinghe இப்போது அறிவித்திருக்கின்ற அறிவிப்பையும் பார்க்கின்ற போது ranil wickremesinghe அவர்கள் தலைவராக இருந்தாலோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சியை தலைமை தாங்கினாலோ சஜித் பிரேமதாச அவர்கள் அவருடன் இணைய மாட்டார். அதனால் தேர்தல் அரசியலிலிருந்து ரணில் ஒதுங்குவதாக அறிவித்துவிட்டு சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் அதை தாண்டிய அவர்களுடன் கூட்டணியில் இருந்த கட்சிகளும் இணைந்து எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவதற்கான வாய்ப்பாகத்தான் இதனை பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆகவே தாங்கள் தப்பிப்பதற்காக, ஊழல் செய்தவர்கள் தப்பிப்பதற்காக முதல் அரசாங்கத்தில் பங்கெடுத்த அனைவருமே தற்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற anura kumara dissanayake அவர்கள் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை எடுக்கக்கூடாது, எடுத்தால் அவர்களுக்கு ஆபத்து என்பதை புரிந்து கொண்டு ஒன்றிணைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜய்காந்த்.